குருவின் கருணையுடன் இயற்கையின் தூய்மையை அனுபவியுங்கள். நம் குருஜியின் ஆசிர்வாதத்தால் அருளூட்டப்பட்ட இயற்கையான ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி மிக்ஸ், பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, பஞ்ச கவ்யத்தினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என தமிழ்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இயற்கையான தயாரிப்புகளை பெற டபிள்யூ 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 டாட் குருவின் கருணை டாட் காமில் ஆர்டர் செய்யவும்.
அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டியதற்காக, நாட்டில் நடக்கக்கூடிய அக்கிரமங்கள், அராஜகங்கள், அநியாயங்கள் இவை அனைத்தையும் படம் பிடித்து காண்பதற்காக, ஊழல்வாதிகளின் ஊழலை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த ஒரே காரணத்திற்காக சவுக்கு சங்கருக்கு கிடைத்த பரிசுதான் நேற்றைய தினம் அவரது வீடு சூறையாடப்பட்டது. நேற்று சவுக்கு சங்கர் அவர்களுக்கு நடந்த அநீதி என்பது இந்திய ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு செயல்பாடாக தான் பார்க்கப்படுகிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், சவுக்கு சங்கர் அப்படின்ற பேரை கேட்டாலே ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்ஷியலான ஒரு பர்சன் அப்படின்றது நாட்டு மக்கள் அறிஞ்ச விஷயம்தான். என்ன காரணம் என்றால், ஒரு அரசு அதிகாரியா இருந்த இவர் அரசாங்கத்துடைய மிகப்பெரிய கருத்து முரண்கள்லாம் ஏற்பட்டு அவங்க செய்யக்கூடிய தவறுகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரேன்னு சொல்லி தன்னோட வேலையும் இழந்து இன்னைக்கு பொதுவெளியில அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய தவறுகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுல மிக முக்கிய பங்காற்றியவர் இவர். நமக்கு எல்லாருமே தெரியும், திமுக அரசோட மிகப்பெரிய ஒரு மோதல் போக்கை உருவாக்கி கொண்டே தான் இருந்தார். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க பண்ணக்கூடிய தவறுகளையும் இவர் குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய ஊழல் விஷயங்களையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாரு. சவுக்கு சங்கர் பண்ணும்போது அது மிகப்பெரிய பார்வையை ஈர்த்தது, கவனத்தை ஈர்த்தது. சவுக்கு சங்கர் பேசுறாரு அப்படின்னாலே கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் இரண்டு மூன்று லட்சம் பார்வையாளர்கள் பாக்குறாங்க அப்படின்றத இந்த அரசாங்கம் விரும்பல. உடனடியாக என்ன பண்ணாங்கன்னா, இவர் மேல பல்வேறு வழக்குகள் போட்டு இவரை கைது பண்ணி கைது நடவடிக்கை எடுத்தாங்க. கைது பண்ணதற்கு பிறகும் கூட இவர் வெளியே வந்து அவர் எந்த ஒரு பின்னடைவும் ஏற்படாம மீண்டும் மீண்டும் தான் எடுக்கக்கூடிய முடிவுகள்ல சரியாக இருந்து மிக நேர்மையாக எல்லா கருத்துக்களையும் தொடர்ச்சி முன் வச்சாரு. ஸோ வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா தைரியமா எல்லா கருத்துக்களையும் முன் வச்சாரு. அவர் நினைச்சிருந்தார் அப்படின்னா காம்ப்ரமைஸ் பேசிட்டு தவறுகளை சுட்டி காட்டாம ரொம்ப மேல் போக்குல ஒரு கட்சி சார்ந்து அவர் பேசியிருக்கலாம். ஆனா அவர் எப்பயுமே அப்படி பண்ணல. யார் தவறு செஞ்சாலும் இறங்கி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அடிப்பாரு. சவுக்கு சங்கர் மேல ஆயிரம் கருத்து முரண்பாடு விமர்சனங்கள் எனக்கும் உண்டு. அவர் பேசக்கூடிய எல்லா கருத்தையும் எனக்கு ஏற்க முடியாது. அவர் பேசக்கூடிய விதம், பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை எனக்கும் உடன்பாடு கிடையாது. துப்புரவு தொழிலாளர்கள் அவர்களை வந்து இவர் தவறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதற்கு அவர் விளக்கம் கொடுத்திருக்காரு. என்ன விளக்கம்னா, நான் வந்து அவங்கள தப்பா பேசல, ஆனா அவங்க பேரை பயன்படுத்தி காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஐயா செல்வ பெருந்தகை வந்து மிகப்பெரிய ஊழல்ல ஈடுபட்டிருக்காரு, அவங்களுக்கு பொருட்கள் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி அவங்க பேரை சொல்லி மிகப்பெரிய கான்ட்ராக்டர் நடத்தி அதுல பணம் வந்து கையாடல் நடந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை தான் நான் பேசினேன் அப்படின்னு அந்த கிளிப்பிங்ஸையும் காட்டுறாரு. நமக்கு தெரிந்த வரை, நமக்கு அறிவுக்கு எட்டின வரை இவரு துப்புரவு தொழிலாளர்களை எங்கேயுமே தவறா பேசின மாதிரி தெரியல. கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஆதரவு நிலைப்பாடு தான் அவர் பண்ணியிருக்காரு. ஆனா அப்பேற்பட்டது இதை யாரோ பின்னாடி இருந்து தூண்டி விட்டு இவங்களை இயக்கி, அவர் சொல்றாரு, ரெண்டு பஸ் நிறைய ஆள் வந்தாங்க, ரெண்டு பஸ்ஸுல வந்து சந்துக்குள்ள என் வீட்டுக்குள்ள வந்தாங்க. காவல்துறைக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்றேன், அவங்க நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் வந்தாங்க. வந்து அவங்க அங்க யாரையும் கண்ட்ரோல் பண்ணல, ஓரமா நின்று போராடுங்கன்னு சொன்னாங்க. ஒருவேளை இவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டின்படி அவர் தவறா பேசியிருந்தாலும் கூட அவர் மேல வழக்கு தொடுத்திருக்கலாம், கைது நடவடிக்கை எடுத்திருக்கலாம். மனதுக்கு வேதனையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் தன்னோட அலுவலகத்துக்கு செல் சென்ற பிறகு வீட்டுல அவரோட தாய் மட்டும்தான் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது வயது கடந்த ஒரு முதியவர். அவங்கள போய் வீட்டுக்குள்ள புகுந்து வீட்டுக்குள்ள வந்து இந்த சாக்கடையெல்லாம் அள்ளி ஊற்றி, மலம் கலந்த நீர்களையெல்லாம் ஊற்றி, உன் பிள்ளைங்க உன் பிள்ளைங்கன்னு மிரட்டியிருக்காங்க. ஒரு தாய், இவரெல்லாம் விட்டுறலாம், இவரை ஓரமா வச்சிடலாம், இவர் ஒரு தைரியசாலி, அதை யாரும் மறுக்க முடியாது. சிறைக்கு போய் வந்தும் கூட அதே ஒரு ஸ்பீட்ல தான் இருக்காரு. இன்ஃபேக்ட் அதை விட ஒரு அதிகமான ஃபோர்ஸ்ல தான் இருக்காரு. ஆனா அந்த தாயினுடைய மனநிலையை நினைச்சு பாருங்க. அவங்க வீட்டுக்குள்ள இருந்திருக்கும் போது எப்படி ஒரு படபடப்பு இருந்திருக்கும். நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்தும் போது திடீர்னு கதவை திறந்து வீட்டுக்குள்ள ஒரு நூறு பேர் வந்தா எப்படி இருக்கும்? வீட்டுக்குள்ள வந்து அவ்வளவு அசிங்கப்படுத்தி கிட்டத்தட்ட எல்லா கழிவு நீர்களையும் வீடு முழுக்க ஊற்றி, பெட்டில் ஊற்றி, டைனிங் டேபிள்ல ஊற்றி, அவங்க சமைக்கிறதுக்கு கடைசி ஒரு குக்கரை கையில் எடுத்துட்டு போறாங்க அவங்க அம்மா அந்த வீட்டுல இருந்து வெளியில வரும்போது. அந்த அம்மா பேசுறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க ரொம்ப யதார்த்தமா சொல்றாங்க, எப்படிலாம் வந்து என்னை மிரட்டினாங்க, என் போனை எடுத்து என் பையனுக்கு வந்து வீடியோ கால் பண்ணி இந்த மாதிரி வந்து நீ வாடா வாடான்னு மிரட்டினாங்க, ஒருமையில திட்டினாங்க, பேசினாங்க அப்படின்னு. இதன் மூலமா என்ன மெசேஜ் கொடுக்கப்படுது? எங்களை நீ எதிர்த்து பேசின அப்படின்னா இதுதான் உனக்கு நிலை அப்படின்னு உணர்த்தப்படுகிறதா? இது யார் இதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு இது வரைக்கும் தெரியல. ஆனா இந்த விஷயத்த மேற்போக்குல கடந்து போக முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. இன்றைய தினம் ஒருவேளை Savukku Shankar ஒரு கட்சியில இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய நிலையம் வந்திருக்குமா? அப்போ இதுல எந்த என்ன புரிஞ்சுக்க முடியும்னா, சாமானியனுக்கு சட்டம் வேற மாதிரி இருக்கு, பவர் உள்ள பீப்புளுக்கு, பவர் செக்டார்ஸ்ல உள்ளவங்களுக்கு அரசியலும் சட்டமும் வேற மாதிரி இருக்கு. இதுதான் பிரச்சனை. இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, அவர் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. உறுதிதான், அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட எதிர்ப்புகள், மிரட்டல்கள் எல்லாமே வரும் தான். ஆனா அவர் பொது வாழ்க்கையிலிருந்து வெளியில போகக்கூடாது. அவர் எந்த வகையில வேணாலும் பொது வாழ்க்கையில இருக்கலாம். இதன் இதன் தொடர்ச்சி அவர் என்ன சொல்றாரு, என்னோட சேனலை நான் இழுத்து மூடிட்டு நான் போயிடுறேன். அதுக்கு காரணம் என்ன சொல்றாரு, எங்க அம்மாவோட உயிரை பணைய வச்சு இந்த சேனலை நடத்தணும்னு எனக்கு ஒன்றும் தேவையில்லை, இந்த சேனலை நடத்தி நான் என்ன மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திட்டேனா? ஒருத்தர் யாராவது ஒருத்தர் நல்லவரை வந்துட்டாலோ இல்ல கருத்துக்கள் வச்சுட்டாலோ அவரை கம்ப்ளீட்டா காலி பண்ணிடணும், இது போல எண்ணமே யாருக்கும் வரக்கூடாது அப்படின்ற எண்ணம் இருக்கு. நாம முதலமைச்சர், அதாவது அவரே சொல்லியிருக்காரு, நம்மளுடைய நாட்டின் முதலமைச்சர், இங்க இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் என்னுடைய குழந்தைகள் தான், நான் உங்களுக்கு அப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அப்பா இடத்துல நாம ஒரு கோரிக்கை வைக்கிறோம், உங்களுடைய மகன் Savukku Shankar, அவருக்கு இப்படி ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, இதுல கடுகளவு யார் இதுல இன்வால்வ் ஆயிருந்தாலும் அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே ஒரு சாமானியனாக என்னுடைய கருத்தும் கூட. அவரோட வீடியோக்கு கீழே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு ஆதரவு கமெண்ட்ஸ் அவருக்கு. அவரை பார்த்து பரிதாபப்பட்டு நிறைய பேருக்கு எங்களுக்கு கண்ணீர் வருது, தயவு செய்து பொது வாழ்க்கையிலிருந்து வெளியே போகாதீங்க, உங்களை மாதிரி நபர்கள் தேவை. ஆனா அவருக்கு என்ன தோணும், நீ ஜாலியாக உட்காந்து கமெண்ட்ஸ் எழுதிட்டு போயிருவாடா, நாளடா ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு அவருக்கும் தோணும். மக்களுக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது. எப்பயுமே தமிழனுக்கு தன் வீட்டு கூரை எரியாத வரை தண்ணீர் எடுத்து கொடுக்கும் பழக்கம் கிடையாது. தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போதுதான் ஐயோ எனக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு கொதிப்போம். பக்கத்து வீட்டுல நடந்தா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தானேங்க, நமக்கு என்னங்க, பக்கத்து வீட்டுல நடந்தா அது நாளைக்கு நமக்கான செய்தி, நாளைக்கு எனக்கும் அது நடக்கும் அப்படின்னு. நம்ம மக்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லையே. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம எதை பார்க்கணும், நம்ம எதுல மூழ்கி கிடக்கணும் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் தான் முடிவு பண்ணுது. நமக்கு அதுக்கெல்லாம் நேரம் இருக்கா? நாட்டுல நடக்கிற ஊழலை பத்தியோ இல்ல தப்பை பத்தியோ தட்டி கேட்கறதுக்கு நேரம் இருக்கா? நீங்க அதையும் மீறி ஒரு பொது வாழ்க்கையில பொது சேவையில போனீங்கன்னா உங்களை பைத்தியக்காரன் முத்திர குத்துவான். அப்படிதான் இந்த சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
மக்களுக்கு என்ன வேலை இருக்கு? தூத்துக்குடி கொத்தனாரு யார் கூட சுத்தினாரு, இந்த பாட்டை கேட்கறது தான் மக்களுக்கு நேரம் இருக்கு, வேற எதுக்கும் நேரம் இல்லை. சவுக்கு சங்கருக்கு நடந்தா என்ன? சவுக்கு சங்கருக்கு நடக்கிறது நாளைக்கு நமக்கும் நடக்கும். தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல நடந்தது யாரோ பதிமூணு பேர் செத்து போனாங்கன்னு நினைச்சீங்கன்னா நாளை இது நமக்கும் நடக்கும். எங்கேயோ யாரோ ஒரு குழந்தைக்கோ இல்ல வந்து ஒரு பெண்மணிக்கோ நடந்த பாலியல் வன்கொடுமை நடந்தா நாளை நமக்கு சார்ந்தவர்களுக்கும் அது நடக்கும். அப்ப என்ன பண்ணணும்? தவறுகள் எல்லாம் தட்டி கேட்கணும், சுட்டி காட்டணும். இல்ல என்னால அதெல்லாம் பண்ண முடியாது தம்பி, அப்படியா? உண்மையிலே இந்த மாதிரி தவறுக்கு துணை போற எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஆதரிக்கவே கூடாது. அவங்க அம்மா என்ன தவறு செஞ்சாங்க? அவங்களையும் இவ்வளவு தூரம் கடுமையான சொற்கள் எல்லாம் அவங்கள வந்து திட்டி இருக்கணும், வசைபாடி இருக்கணும். யாருமே கேட்கல. சவுக்கு சங்கர் அவர்கள் சேனலை க்ளோஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ற அந்த காணொலியில இறுதி கருத்தா என்ன சொல்றாருன்னா, எனக்கு போன்ல அண்ணாமலை பேசினாரு, எனக்கு சீமான் பேசினாரு, பல அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சாங்க, அவங்க எல்லாரும் தைரியமா இருங்க, நாங்க உடன் இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வெறும் ஆறுதல் சொல்லிட்டு சவுக்கு சங்கருக்காக ஒரு ட்வீட் போட்டுட்டு ஒரு கண்டனம் தெரிவிச்சுட்டு ஒரு அறிக்கை விட்டுட்டு அதோட நிற்கக்கூடாது. இது போல நாளை யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்ற உத்தரவாதத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் சொல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பும் கடமையும் இருக்கு. உங்களுக்கு கீழே வாழக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு அரசு இருக்கு அப்படின்ற உறுதி செய்ய வேண்டிய தேவையும் அரசுக்கு இருக்கு. சவுக்கு சங்கருக்காக யாரும் குரல் கொடுக்க வேண்டாம். ஆனால் நாளை இது நமக்கு நடக்காம இருக்குமா என்ற பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். நன்றி.